ஐயோ, இதுகிட்ட என்ன இருக்குன்னு இது பின்னாடி.
தொப்புளு மேவன ஒம்பளை எங்கனதான் பாக்க.
யோ இந்தாயா, யோ, அது மூஞ்சில கண்ணு சரியில்லை, மூக்கு சரியில்லை, வாய் சரியில்லை, இது இல்ல இது இல்ல, எதுவுமே இல்ல. இத போய் என்னையா பண்ண?
யாரு ஏன் என் காலால கொரியாடி காலால இருக்கு.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? கறிக்கட்ட தூறு மாதிரி இருக்கே. எங்க தூக்கி வைக்கிறா பாரு கையே, ஏன் முன்னாடியே
நீ அதே மாதிரி வைவே.
நல்ல பொம்பளை வைடி ஒன்னே ஒட்டமுது கொர கொர
போடி தட்டுவாரி முன்ன யாரு ஒத்த முடிச்சு இருக்குவே? நறுக்க முடியும் பாத்துக்க உன்னையும் வந்து.
நறுக்கு நறுக்கு.
ஏன் உனக்கு புருஷன் கிடைக்கலையா?
யாரு ஏன் பார்த்தனடி நக்கானாலும் நடுக்க புள்ளானாலும்
என்ன ஆளுண்டுக்கார எதையோ வாட்சி காட்டுறாரு. என்ன வாச்சாரு? கொலை பண்ணுங்க இந்த பொம்பளை நம்ம வீட்டுக்கு வேணாம். இவன் மூச்சு முகரைய பாரு, முகரைய.
கடிக்க வந்துருவா. என்ன
ஏ இருவரே இருவரே,
ஐயோ தங்கச்சி சப்னா,
லூசு முண்டை, உன்னையால என் புருஷன் மெண்டல் ஆயிட்டாரு.
என் புருஷன் பெத்த
ஏ இருவரே இருவரே இருவரே.
வாயில இருந்து கட்டியா எச்சி விழுந்துருச்சா நாசமா போகிறேன். சரி மச்சான் சரி, எந்த பொண்டாட்டி புருஷனை கட்டி பிடிச்சாலும் பெத்தேன் பிறந்தேன்.
ஐயோ,
ஏன்னா கண்ணு திண்ணி வவா விழுந்துருச்சு ஆலமரத்து.
என்ன கையோட வந்துருச்சு.
இங்கே வர அட கண்டங்கருவ
ஏண்டி ஒட்டு மசாலா வச்சுதான் இந்த ஆளு பழப்பனியா? என்னைய மாதிரி ஒரிஜினலா இருக்கணும்டி.
எங்க ஐயா வெடத்த ஊமச்சியோட வெடத்த வெடத்துல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன அஞ்சாண்டு கேட்டா நாளைக்கு மதுரை மாநகரமே பேச.
என்ன பேசும்?
ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்க.
எந்த மசாலா? இங்க வா.
போத்தா அவன் மண்ட கதை.
ஏமாமா அது என்ன இந்த பிள்ளைக்கு முன்னாடி நரைச்சிருக்கு பின்னாடி கருப்பா இருக்கு?
நீ குனிவே உன்னைய பாக்குறேன். தங்கச்சி
நான் தெரியாம தான் கேட்கிறேன், உனக்கு என்ன குறை வச்சு?
சப்னா
என்னப்பா சப்போத்தான் போயிருக்கு.
இல்ல சப்னாவை கூப்பிட்டேன்
உனக்கு என்ன குறை வச்சு? அது பேச்சோட பேச்ச எனக்கு அடிச்சேன்னு சொல்லுது.
உன்னைய கட்டுனா நினைத்த எல்லா பக்கமும் கேமரா மாட்டணும். ஏன்னா உன் உடம்புக்கு அழகுக்கும் ஐசி வண்டிக்காரன் கூட நிப்பாட்டி நீச்சல் தண்ணி விடுங்கன்னு உள்ளே வர்றேன். கேபிள் டிவிக்காரன் லேசாக புள்ளி அடித்தா ரிமோட்டை சரி பண்ணுவான்னு ஓ ரிமோட்டை பேட்டரியை மாற்றி விட்டு. ஆனால் அதை கட்டினதுலேருந்து இன்னும் நான் கரண்ட் புல்லு கட்டலை.
ஏன்?
குறிக்க வந்திருக்கேன். இது அதோட நாய் கடிச்சு ஓடு.
ஆனா அதை போய் எப்படி செஞ்சீங்க?
ஏ தண்ணியை போட்டால் என்னன்னு
அம்மா இங்க வாங்கம்மா, நம்ம குடும்ப மானமே போகுது.
மச்சான், அதனாலதான் என் தங்கச்சி மாசமா இருக்காங்க.
அது நான் காரணம் இல்லைப்பா, குரங்களை தவிர இருக்குது.
குரங்கா? அதான் அது மூஞ்சி எப்படி இருக்கா?
ஆத்தா அந்த கிருணி பழத்தை மூடுத்தா.
புடவை கட்டிக்கல.
உங்க தங்கச்சி ஆள் நல்லா இருக்குமா?
அழகா இருக்கும் மச்சான்.
நான் இப்படியே காலையில போய் அழகர் கோயில்ல திருப்பூட்டிட்டு அப்படியே போயிடவா? ஏன்னா அழகர் கோயில்ல இருந்து சீனு வந்திருக்கேன். எங்கடா இருக்கேன் சீனு? அவன் மாலை கட்டுற பெருமாளுக்கு முத முத மாலை காலையில இவங்க அப்பா கட்டி தான் கொண்டு போய் கோயிலுக்கு போடுவாங்க. வாழ்த்துக்கள் சீனு, நல்லவன். அழகர் கோயில் போனாலும் எங்கே போனாலும் என்னை விட்டு இருக்க மாட்டேன். தம்பி நல்லா இருக்கணும். அவன் தான் கல்யாணத்துக்கு மாலை எடுத்து கொடுக்குறவன். நம்ம அனுசரிச்சு பேசிக்கிறோம். சீனு நமக்காக அத்தை குழி கூட கட்டுவேன். போய் உன் தங்கச்சியை முத கூட்டுவாங்க மச்சான்.
இருந்தாலும் என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்க உங்களுக்கு ஒரு மனசு வரணுங்க. பெரிய மனசு மச்சான்.
போ, இவனே ஆள் இப்படி இருக்கானே, அழகர் கோயில் குட்டியான மாதிரியே இருக்கானடா. எப்படி சோழநாத்தை திங்கிறதுக்கு பதிலாக கரும்பை காலி பண்ணிடுவேன். ஆனா இந்த விடத்த கொல்லாம் மண்ணில் உள்ள ஐயனாரே, அரும்பு குறைய கூடாதுடா. உன் எல்லைக்கு வந்தவனே எனக்கு பொண்ணு கிடைச்சுப்பா ஐயனாரே, ஐயனாரே, அரும்பு குறைய கூடாதுடா. காலையிலேயே அழகர் கோயிலில் போய் மொண்டாட்டியை தாலி கட்டி கூட்டு வரணும். அடுத்த வருஷம் அந்த விடத்த குளத்துக்கு வரும்போது ரெட்டை புள்ளைய தூக்கிட்டு வந்து ஊர்ல கிழுக்கு வாங்கி கொடுப்பேன். என்ன மாடை வந்துட்டு வர்றானா?
மச்சான், என் தங்கச்சி பரிசத்துக்கு பாய் தல்வாணியோட வந்திருக்குங்க.
அவ்வளவு ஸ்பீடா?
ஆமாங்க, உங்க மேல அம்புட்டு ஒரு வெறி.
அது அப்ப ஏற்கனவே புலங்கன முண்டையா இருப்பா விளையாடா.
இல்ல மச்சான்.
இல்ல எந்த பொம்பளையா மச்சான்?
மச்சான்
அந்த சூமுன கையை எங்கனே பாத்துருக்கேனா மச்சான்?
சே சொப்பனம் கண்டிருப்பியாங்க.
மச்சான் இல்ல மச்சான், என் சீட்டுக்கு முன்னாடி ஒரு நகத்துல கீறுற கதை இது மாதிரியே இருக்கு. கொஞ்சம் காலை காட்டுங்க. அதே கட்ட வர பெண்டு கிளை. டேய் டேய், என்னை நீங்க குழி தோண்டலடா, என்னை பெட்ரோலோட மோசமா எரிச்சிட்டீங்களடா. டேய், இந்த காலை எங்கனையே பார்த்த மாதிரி இருக்கு.
உனக்கு பொண்ணு வேணுமா வேணாமாடா?
சரி, நாட்டுல கிடைக்காம திருறாங்க.
ம்,
அவங்க வாயால என்னை ஒரு தடவை அத்தியான கூப்பிட சொல்லுங்க, அதோட நான் கிழக்க விழுந்து ஓடணும்.
கிழக்குழுந்து ஓடலாம் போடக்கூடாது. பாயை விரிச்சு போட்டு இங்கே பரிசும் போட்டுறணும்.
அப்ப நாங்க பஸ் நைட்டு கொண்டாட நீ ஊட உட்காந்து கள்ளப்பருப்பு திங்கிறியா?
ஏன் சேர் போட்டு உட்காரு.
முறகட்ட பயமேனே கூப்பிட சொல்றான்.
தங்கச்சி மச்சானை கூப்பிடுமா?
அத்தான்
இப்படி தமிழ்நாட்டுல எந்த பொம்பளைக்கும் தொண்டை இல்லையாடா? மறுபடியும் கூப்பிட சொல்லுங்க.
அம்கிறார்
ஆத்துக்காரன்னு சொல்ல சொல்ல ஆத்துக்காரன்னு சொல்லுங்கடா தங்கா.
ஆத்துக்கார்.
ஆத்துக்கார்.
என் காரே டிவி கட்ட முடியாம இருக்கு. இதுல ஆத்து இந்த.